Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நியூ Recipe தாங்க. சோளம், இது என்ன சொல்லுவாங்க, மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன் கார்ன் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கார்ன் பப்ஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். இந்த டொமினோஸ் எல்லாம் வைக்க பாருங்கள், பப்ஸ் மாதிரி அந்த மாதிரி செய்ய போகிறோம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இந்த கார்ன் வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேங்க. இந்த சோளம் இது உங்களுக்கு பேக்கெட்டாகவும் கிடைக்கும், இல்லைன்னா உங்களுக்கு முழு சோளம் கிடைச்சாலும் வாங்கி வேக வச்சுக்கோங்க. இதை நம்ம ரெண்டு வாட்டி அலசிட்டு சுடுதண்ணி வச்சுருக்கேன், அடுப்பற்ற வச்சுட்டேன், அதில் போட்டுடலாங்க. வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம இதில் போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் ஆனால் போதுங்க. நல்லா அலசிட்டு ஒரு மூணு வாட்டி அலசிட்டு போட்டுறேன். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் வெளியே வாங்கினா ரொம்ப விலை கொடுத்து வாங்கணும். வீட்டில் செஞ்சால் ரொம்ப ஈஸியாக நல்லா சுத்தமாக செய்யலாம். இப்போ இதில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுடுறேன். இப்போ இது பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம இதுக்கு ஒரு இந்த மாவு பிசைஞ்சிக்கலாங்க. சரிங்களா? ரோல் பண்ணுறதுக்கு மாவு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் ஒரு கப்பு ஒரு கிண்ணம் உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அதுலேயும் நான் தேவையான ஒரு ரெண்டு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கிறேன். இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டிங்கன்னா நல்லா நமக்கு கிறிஸ்பியாக வரும். எண்ணெய் கூட போடலாம். எண்ணெய் போட்டால் அவ்வளோ இதுவாக இருக்காது. நெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான். இப்போ இதை நல்லா ஈவனாக கலந்துக்கோங்க. நெய் உப்பு எல்லாம் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாகவும் இல்லை, சாஃப்டாகவும் இல்லை, கரெக்டாக இருக்கணுங்க.
பாருங்கள், நல்லா பசஞ்சாச்சு. இதை இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து இதை ஷீட்டாக ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஹார்டாகவும் இல்லை, ரொம்பவும் சாஃப்டாகவும் இல்லை, அது இருக்குது. சரிங்களா? இது ஒரு ஓரமாக வச்சிடலாம் மூடி போட்டு. இப்போ நம்ம இந்த கார்னும் ரெடி ஆகிடுத்து. இதையும் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு குடமிளகாய், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி நல்லா நமக்கு ரொம்ப லூஸாக கொல கொலன்லாம் இருக்கக்கூடாது, டைட்டான தக்காளி எடுத்துக்கோங்க. இது உள்ளே இருக்கிற ஜூஸெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் நம்ம எப்படி ஆம்லேட்டுக்கெலாம் போடுவோம் பொடிசாக, அந்த மாதிரி சாப்பர் இருந்தால் அதில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணிட்டு வந்துடுறேன். அதே மாதிரி இந்த சோளமும் நான் வடிகட்டிட்டு இதையும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் முழு சோளம் வாங்கினா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு பேக்கெட் தான் கிடச்சிது, அதனால் நான் பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஆனால் இதை சாப்பரில் போட்டு அதையும் நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆகிடுத்துங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம இதை நமக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணம் மாவு எடுத்தோம், எட்டு உருண்டை வந்திருக்குங்க. சரிங்களா? இப்போ இதை ஒரு ஓரம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருட்டி ஷீட் பண்ணிக்கலாம். நல்லா மெலிசாக உருட்டிக்கலாம் ரவுண்டாக. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெலிசாக திரட்டிக்கோங்க. எவ்வளோ பெருசாக வருதோ நம்ம எடுத்த மாவுக்கு அவ்வளோ மெலிசாக. அப்போ நம்ம ரோலும் நல்லா பெருசாக வரும். இப்போ இன்னொன்று இதே மாதிரி நான் திரட்டிட்டு காட்டுறேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இன்னொன்று திரட்டுறேன். நம்ம பாருங்கள், ரெண்டு இதே மாதிரி ரவுண்டாக ஷீட் பண்ணிட்டோம். இப்போ இதில் நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது இப்போ நம்ம ரெண்டாக ஒன்றா சேர்த்து இப்போ தவாவில் போட்டு எடுக்கும்போது பிரிஞ்சு வரும். அதுக்காக தான் எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணணும். கொஞ்சமாக அப்ளை பண்ணிங்கன்னா அப்புறம் அது ஒட்டாது வராது. இப்போது லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் பவுட்ரு மாவை இந்த மாதிரி தூவிக்கோங்க, நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே நம்ம உருட்டி வச்ச இன்னொரு சப்பாத்தியும் போட்டுக்கிறோம்.
அவ்வளோதான். நல்லா ஈவனாக போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சரியாயிடுச்சு. இப்போ ஒரு உருட்டு உருட்டிக்கலாம். கொஞ்சம் கோணலமானலாம் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இப்போ நம்ம பிரித்து எடுக்க தான் போகிறோம். அப் அதே மாதிரி ரோல் பண்ணும் போதும் தனித்தனியாக தான் பண்ண போகிறோம். எவ்வளோ மெலிசாக வருதோ அவ்வளோ மெலிசாக நல்லா உருட்டிக்கோங்க. பாருங்கள், ஓகே. இப்போது நம்ம ஆல்ரெடி தவா வந்து அடுப்பற்ற வச்சுருக்கோம். நல்லா சூடு ஏறிடுது. இப்போது சும்மா ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் அப்படி ஒரு முப்பது செகண்ட் விட்டு பரட்டிடலாம். ரொம்ப பபிள்ஸ் எல்லாம் வரக்கூடாது. திருப்பி போட்டுடலாம். ஒரு தட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு துணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா கர்ச்சீப் எடுத்துக்கோங்க. நான் கர்ச்சீப் தான் யூஸ் பண்ணுறேன். சுத்தமாக இதுக்காக வச்சுருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப பபிள்ஸும் வரக்கூடாது, ரொம்ப வேகக்கூடாது. ஒன்றும் பாதியமாக அது ட்ரை ஆகிடணும், ஈரப்பதம் போயிடணும், அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆகணும், அவ்வளோதான். நான் அடுப்பு ஸ்லோவாக வச்சுருக்கேன், இல்லைன்னா குயிக் ஆகிடும். அவ்வளோதாங்க, ஷீட் ரெடி ஆகிடுத்து. இப்போ இதை வச்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் உடனே நம்ம இதை கவர் பண்ணி வைங்க. எப்படி இதே மாதிரி நான் எல்லா மாவையும் இதே மாதிரி ஷீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, லாஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம ரோலுக்கு ஷீட் ரெடி எடுத்து பாருங்கள், சூப்பராக. அவ்வளோதான்.
நம்ம பண்ண எட்டு ரோல் ரெடி ஆகிடுது. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம இதுக்கு ஸ்டப்பிங் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு வேண்டிய ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மக்கா சோளத்தை நான் வந்து கார்னை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதெல்லாம் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு குடமிளகாய் பொடிசாக வெட்டியாச்சு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி இருக்கிற விதை, அந்த உள்ளே இருக்கிற அந்த ஜூஸ்லாம் எடுத்தாச்சுங்க. எல்லாத்தையும் போட்டுப்போம். இப்போ இதில் ஒரு நூறு கிராம் பன்னீர் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பெரிய இதில் வச்சு துருவிடலாம். இப்போ இதில் ஒரு நாலு சீஸ் க்யூப் சேர்த்துக்கலாங்க. சீஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்லைஸ் சேர்த்துக்கோங்க. ஆனால் மொசரேலா மட்டும் சேர்க்காதீங்க. நீங்கள் அப்போதைக்கு அப்போவே செஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் அதை சேர்க்கலாம். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுக்கும் போதோ நம்ம சுட்டு வச்சுட்டு சாப்பிடும்போது அது ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால நம்ம அப்போதைக்கப்பே சுட்டு அப்போதைக்கப்பே சாப்பிட்டா மொசரேலா யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா சிம்பிள் சீஸ் எடுத்துக்கோங்க. சீஸ் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்கிப்பும் பண்ணிக்கலாம். நான் நாலு க்யூப் எடுத்திருக்கேன். இப்போ நாலையும் துருவிடலாம். இப்போ பன்னீர் சீஸ் எல்லாம் துருவி போட்டாச்சு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜாஸ்தி போட வேணாம். சாரி, அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்னு சொன்னேன். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதில் கொட்டிடுதுல. ஒரு ஸ்பூன் இது வந்து பீஸா சீசனிங்க, பீஸா ஒரிகனோ மிக்ஸ் இது இது போட்டுக்கலாம். சரிங்களா? இதுவும் கொட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம உப்பு நம்ம போட்ட மசாலாலாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு இதை ஒரு மூடி வச்சுருவோம். இப்போது இதுக்கு ஒரு இந்த ஷீட்டெல்லாம் நம்ம ரோல் பண்ணும்போது ஓட்டுறதுக்கு ஒரு கம் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணி அதுக்காக தான் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நாலு ஸ்பூன் கோதுமை மாவு தான் போடுறேன். மைதா மாவு போட்டோன்னா நார்மல் தண்ணியை ஊற்றிக்கலாம். கோதுமை மாவு போடுறதுனால நம்ம சுடு தண்ணி ஊற்றினா நல்லா ஓட்டும். ஒரு நாலு ஸ்பூன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ சுடு தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் இதை கலந்துக்கலாங்க.
கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கலாம். இப்போ நம்ம ஷீட் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணிக்க வேண்டியதுதாங்க. ரொட்டி கட்டை மேலே வச்சாச்சு. இப்போ இந்த மாவை இங்கே வச்சுக்கலாம். தேவையான அளவு நல்லா வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பரோட்டா கூட செஞ்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இப்படி நல்லா வச்சு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவை எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டிக்கும். ஏன்னா எண்ணெயில் போடும்போது பிரியக்கூடாது. பாருங்கள், அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்சிட வேண்டியதாங்க. பாருங்கள், சூப்பராக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பொரிக்க ரெடி பண்ணலாங்க. லாஸ்ட்டாக இன்னொரு ஒரு ரோல் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், எல்லாம் பண்ணிட்டேன். நம்ம செஞ்சு வச்ச ஃபில்லிங்ஸ் இதுக்கு வந்து சரியாக இருந்தது பாருங்கள். எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நீங்கள் பரோட்டா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி பொரிச்சு தான் சாப்பிட்ணும் இல்லை, இதை நீங்கள் பரோட்டா கூட நம்ம ஆலு பரோட்டா, அதாவது உருளைக்கிழங்கு பரோட்டா, காலிஃப்ளவர் பரோட்டா எல்லாம் செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். என்ன வேணாம் ஃப்ரை நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எப்பப்போனா சாப்பிட்லாம் ஃப்ரை. பரோட்டா வேணால் பரோட்டாவும் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இப்போது எண்ணெய் கடாயை வச்சுட்டு நம்ம பொரிக்க வேண்டியது தான். அடுப்பை தச்சிட்டங்க, எண்ணெய் கடாயை வச்சாச்சு. எண்ணெய் சூடேறிடுத்து ஒன்று ஒன்றா நம்ம போட்டுப்போம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க இதுக்கு. அப்புறமா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுங்க.
மூணு மூணாக போட்டு எடுத்துடலாம். திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும் நமக்கு. எண்ணெய் நல்லா சூடாகிட்டும் ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணிட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இது நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. இது கெச்சப்பு, ஹாட் அண்ட் ஸ்வீட் சாஸோடு வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்க சின்னவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், நம்ம ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் சாய் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டொமினோஸில் வைப்பாங்க பாருங்கள், ஒரு பப்ஸ், கார்ன் பப்ஸ் மாதிரி, அது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அந்த டேஸ்ட்டில் தாங்க இருக்கும் இது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ நீங்கள் சொல்வீங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். வீட்லேயே நீட் அண்ட் க்ளீனாக செஞ்சிடலாம் நீங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது எண்ணெயும் அவ்வளோ குடிக்காதுங்க. இது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள், ட்ரை ஆகிடும். இதை வச்சுக்கலாம். ஒரு கிச்சன் டவலில் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பேட்சும் நான் இதே மாதிரி செஞ்சு ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காகிடும். இந்த ஷீட் பண்ணுறதுக்கு தான் நமக்கு டைம் எடுக்கும். ஓகே, நம்ம இதை இந்த மசாலாலாம் பண்ணுறது, இந்த ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணுறது, ஃப்ரை பண்ணுறது ரொம்ப குயிக்காகிடுங்க. சரிங்களா, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, இதுவும் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது ரெண்டு பசங்க யாருன்னா வெளியே போயிருந்தாங்கன்னா வரும்போது நம்ம டீப் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கூட நீங்கள் இது லஞ்ச் பாக்ஸில் என்ன பாக்ஸில் போட்டு நல்லா மூடி டைட்டாக ஒரு மத்தலப் காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்ததும் சுட சுட நம்ம ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கவரில் போட்டு கவரில் போட்டு பேக் பண்ணி டீப் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா கூட தேவைன்னும் போது ஒரு மாதம் வரலாம் கூட நல்லா இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம அந்த அளவுக்குலாம் வைக்க மாட்டோம், வைக்கவும் தேவையில்லை. நம்ம அப்போதைக்கு அப்பே பண்ணி அப்போதைக்கு அப்பே சாப்பிட்டுக்கோங்க. ஒரு இதுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி ரெண்டு நாள் ஒரு நாள் கூட வச்சு இது சாப்பிட்லாம், கெட்டு போகாது. சரிங்களா? இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க.
பாருங்கள், சூப்பரான நம்ம Corn Roll ரெடி ஆகிடுத்துங்க. இது கார்ன் ரோல்னு வைக்கலாம், நம்ம ரோலாக மடிச்சதுனால ரோலாக, இல்லைனா பப்ஸுன்னு கூட வச்சுக்கலாம். நல்லா இருக்குங்க. இது சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, நம்மளுக்கு டேஸ்ட் தான் முக்கியம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், கிறிஸ்பியாகவும் இருக்கும் பாருங்கள். அதே நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, நல்லா வந்திருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதை வந்து கெச்சப்போட தான் வச்சு சாப்பிட போகிறேன். இதில் இடம் இல்லாத காரணத்தால நான் காட்டல, இப்படியே ஓரமாக வச்சுட்டேன். சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்லாம் பண்ணுங்கள். ஓகே, நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.